அது எஸ்சிடிசியில் அறுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சிக்கு வின்னு அது காலி பணியிடம் இருந்தது. அதுக்கு வந்து ஃபில் பண்ணாங்க, சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து ஏகப்பட்ட பேர் உள்ளே ஜாயினே பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் சம்பளமே வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்பகமான செய்தி, அதிகாரப்பூர்வமான செய்தி வந்து கிடச்சிருக்குன்னா, செகண்ட் லிஸ்ட்டு, அது செகண்ட் லிஸ்ட்டில் வந்து அது ஏற்கனவே ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க, சரிங்களா? ப்ராக்டிக்கல் இன்டர்வியூக்கு மறுபடியும் கிடையாது, ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறவங்க, ஓகேங்களா? அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ஒன் is to three அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து ப்ராக்டிக்கல் இன்டர்வியூவில் போயிருப்பாங்க. அதில் உள்ளவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. ஸோ ஓரளவு நீங்கள் பார்டரில் முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு மார்க் எடுத்திருந்து ப்ராக்டிக்கல் இன்டர்வியூ நான் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை எதிர்பார்க்கலாம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. ஸோ நம்ம தெரியும், எதையுமே வந்து நம்பி தான் ஒரு அஃபிஷியலாக வந்தால் தான் நம்ம வீடியோவே பண்ணுவேன் அப்படின்னு தெரியும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழு டேட்டு போட்டு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயினிங் ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? அங்கே ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஜூலை இருபத்தி ஏழு, சரிங்களா? டேட் போட்டு வந்திருக்கு, ஓகேவா? ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதனால் வந்து செகண்ட் லிஸ்ட்டு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்பிக்கிட்டு இருக்காங்க உங்கள் போஸ்ட்மேன்ட்டை வந்து எதுவும் சொல்லி வச்சுருங்க, வாங்கி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஏற்கனவே நிறைய பேர் நம்மகிட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியும். நீங்கள் வந்துட்டிங்கன்னா அடுத்தது அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு நான் வந்து நான் குரூப்பாக பண்ணி விட்றேன். நம்ம அடுத்து வந்து என்ன அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். புதுசாக வந்து நீங்கள் டிஎன்எஸ்டிசிக்கு வந்து படிக்கணும், எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும், அடுத்ததுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண என் பேர் எனக்கு கைட் பண்ண நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நம்ம அடுத்த கட்டமாக வந்து செப்டம்பர் அக்டோபரில் டிஎன்எஸ்டிசிக்கு போட போகிறாங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது ஏற்கனவே போட்ட எஸ்சிடிசிக்கு, டிஎன்எஸ்டிக்கு செப்டம்பர் அக்டோபரில் மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வரத்தான் போகுது, ஓகேவா? இப்போ அதனால தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெம்பரவரியாக எடுக்கிறாங்க பதினோரு மாதங்களுக்கு. ஸோ நம்ம நிறைய அஸ்பென்ஸ் இருக்கனால உங்களுக்கு எல்லா செய்தியும் சொல்லிடுறேன். டெம்பரவரியாக பதினோரு மாதத்துக்கு எடுக்கிறாங்க. ஏன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து புதுசாக ரெக்ரூட்மெண்ட் போட்டு அவங்க எக்ஸாம் வச்சு ப்ராக்டிக்கல் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு எட்டு பத்து மாதம் ஆயிரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து காலி பணியில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக டெம்பரவரியாக எடுக்கவும் போகிறாங்க. அது ஒரு பதினோரு மாதத்துக்கு அப்புறம் தான். இந்த நம்ம புதுசாக செப்டம்பர் அக்டோபர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்போ அந்த டெம்பரரிலாம் அப்படியே ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து எஸ்சிடிசி அறுநூற்றி எண்பத்தஞ்சு வேக்கன்சிக்கு செகண்ட் லிஸ்ட்டு வந்திருக்கு. அப்புறம் வந்து நீங்கள் டிஎன்எஸ்டிசி எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே நான் தயாராகிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வா கால் பண்ண வேண்டாம், சாட் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புகிறேன். ஸோ இந்த இந்த இது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் தான். ஸோ நம்ம அடுத்த காணொலியில் இது சம்மந்தமாக மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.